அன்பான உறவுகள் அனைவரையும் இன்னொரு பதிவில் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இன்றைய பதிவில் உங்களுடன் பேச விரும்பும் விடயம், நாங்கள் ஏன் முத்தி பெறவில்லை? நீங்கள் ஆன்மீக பயணத்தில் பயணித்து கொண்டு இருக்கிற ஒரு ஆளாக இருந்தால், நீங்கள் எல்லா சாதனம் செய்து மெடிடேஷன் எல்லாம் செய்து ஒரு நிலை ஒன்று வரும். அந்த நிலையில் ஏன் எனக்கு என்ன முத்தி கிடைக்கல, நான் எல்லாம் செஞ்சேன், நான் மெடிடேட் பண்ணி பார்த்தேன், நான் புக்ஸ் எல்லாம் படித்தேன், நான் ப்ரே பண்ணி பார்த்தேன், எல்லாம் செஞ்சும் ஏன் எனக்கு என்ன முத்தி கிடைக்கல? உங்களை எல்லாரையும் மாதிரி நானும் இந்த ஆன்மீக பாதையில் போய்கொண்டிருக்கல ஒரு ஸ்டேஜில் ஒரு பாயிண்டை ரீச் பண்ணினோன்னு இந்த கொஷன் கேட்டேன். நான் உங்களை எல்லாரையும் மாதிரி நான் தியானம் செஞ்ச, நான் மெடிடேட் பண்ணுறது, ஆன்லைனில் லேர்ன் பண்ணுறது, யூடியூப் சேனலில் பார்க்குறது, Online இ கோர்ஸ்கள் லேர்ன் பண்ணுறது எல்லாம் செய்து ஒரு நிலை அடைஞ்சேன். அப்போ ஒரு விரக்தி என்ன, ஏன் எல்லாம் செஞ்ச அப்புறம் ஏன் இதுக்கு அப்புறம் எனக்கு என்ன முக்தி வரையில? அப்போ தான் நான் ஜோதிச்சேன், நான் காடுகளுக்கு ஒரு காடுன்றதை நான் மரங்களை பார்த்து காடுகள் என்றதை புரிந்து கொள்கின்றேன் என்றதை ஜோதிச்சேன். அதுக்கு பிறகுதான் நான் ஜோதிச்சேன், நான் ஒரு பிழையான இடத்துல முத்திய தேடுறேன். அதுக்கப்புறம் இந்த அனுபவத்தை நான் ஆழமாக சுய விசாரணைக்கு உட்படுத்தி பார்த்தேன். உண்மையில் ஆன்மீகத்தில் முத்தி அடைகிறது, ஆன்மீக பயிற்சியில் முத்தி அடைகிறது என்ற ஒரு விஷயமோ ஆன்மீகமே என்ற ஒரு விஷயம் இன்னொரு விஷயத்தை பெறுவதில் இல்லை. நாங்கள் எது இல்லையோ அதை நாங்கள் விடுறது தான் ஆன்மீகம். அது என்ன அர்த்தம்னு சொன்னால், ஒரு ஒரு ஒன் வேர்ட்ஸில் சொல்கிறேன்டா, இந்த கொஷன் நாங்கள் கேட்குறதே எங்கட அறியாமல். ஒரு பழமொழி இருக்குது, ஆற்றுத போட்டுட்டு குளத்தில் தேடுறண்டு. அதே மாதிரி தான் நாங்கள் முத்திய பிழையான இடத்துல தேடுறோம். நான் கேள்விப்பட்டிருப்பேன், இந்த ஆன்மீக பயிற்சியில் போய் கேள்விப்பட்டிருக்கிறேன். அங்கே வார சில பேர் சொல்கிறது, நான் முத்தி அடைஞ்ச ஒரு மனுஷன், நான் முத்தி அடைஞ்சிட்டேன், I'm enlightened person. ஆனால் உண்மையில் இது ஒரு அறியாமை. ஒரு நபராலேயோ ஒரு பர்சனாலேயோ இல்லையண்டா நாங்கள் இந்த ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பாலேயோ இந்த மட்டுப்படுத்தப்பட்ட மனமாலேயோ நாங்கள் முத்தி அடைய முடியாது. ஏனெண்டா முத்தி என்ற ஒரு விஷயத்தை ஒரு ஆளால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனெண்டா நாங்கள் சொல்கிறோமே ஒரு ஆள், நான் ஏன் முத்தி அடையலைன்னு சொல்கிறேன், நான் என்ற ஒரு ஆளே ஒரு மாய, எங்கட மனதின் ஒரு செயற்பாட்டில் உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் அந்த நான் என்ற ஒரு ஆள். ஒரு காணல் நீரில் தண்ணீர் இருக்கிற மாதிரி தான். காணலில் பார்க்க என்ன செய்யும்? தண்ணீர் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அங்கே தண்ணீர் இருக்கோ இல்லை. அதே மாதிரி தான் எங்களுக்குள்ள நாங்கள் ஒரு ஆளுன்ட்டு சொல்கிறோமே, அது ஒரு வந்து ஒரு மாய, ஒரு பிரம்ம. அப்போ என்னண்டா அந்த பிரமையால் ஆன்மீ முத்தி அடைய முடியும்? ஏனெண்டா அங்கே ஒரு தரம் இல்லை, அது ஒரு மனதின் செயற்பாடு. நாங்கள் ஏன் முத்தியை தேடுறோம்னு முதலாவது கொஷனை கேட்டால் எங்கட அறியாமல். ஏனெண்டா நாங்கள் எல்லாரும் நீங்களே சொல்லி பாருங்க, நான் என்று சொன்னால் உங்களுக்கு முதல் வாரது என்ன? இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட மனமும் அதில் நாங்களே எங்களுக்கு சொல்கிற ஸ்டோரியும் எங்களோட கடந்த கால நினைவுகளும் தான் நாங்கள். அங்கே ஒரு பர்சன் ஒரு ஆள் இல்லை. அப்போ என்னண்டா அந்த பர்சனால் முத்திய பெற முடியும்? இல்லாத ஒரு ஆள் என்னென்று கிடைக்க முடியும்? அது எங்களோட அறியாமல் எங்களோட மனதின் செயற்பாடை நாங்கள் அதுக்கு ஒரு உண்மைத்தன்மையை கொடுத்து நாங்கள் அதண்டு நிற்கிறதுல தான் இந்த முத்தியை தேடுறோம். ஏன் நாங்கள் முத்தியை தேடுறோம்? நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் இந்த மட்டுப்படுத்த உடப்பட்ட உடம்பும் மட்டுப்படுத்தப்பட்ட மனமும் உண்டு. அப்போ நாங்கள் எங்களோட உண்மைத்தன்மையை அறிஞ்சால் இந்த முத்தி என்ற ஒரு கொஷனுக்கே அங்கே இடம் இல்லை. ஏன் நீங்கள் உங்களோட ஆழ்ந்த உறக்கத்தை கொஷன் பண்ணி பாருங்க. எப்போவாவது நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கேக்குள்ள உங்களுக்கு நான் முத்திய பெற வேணும், நான் ஆன்மீக பயிற்சி செய்கிறேன், எனக்கு முத்தி கிடைக்கல, அப்படி ஒரு உணர்வு இருந்திருக்குதா? இல்லை. என்றைக்கு அந்த நான் முத்தி பெறையில் எனக்கு முத்தி வேணுமென்ற அந்த ஒரு நான் அந்த பர்சன் என்றைக்கு இல்லாமல் போகுதோ அன்றைக்கு தானாக முத்தி வரும்.
உங்களோட ஆழ்ந்த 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 உறக்கம் அதுதான் அனுபவம். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனோடனே உங்களோட புறநிலை அனுபவங்கள் இல்லாமல் போகுது, உங்களோட மனதின் உங்களோட மைண்டின் அனுபவம் இல்லாமல் போகுது, உங்களோட உடம்பின் அனுபவம் இல்லாமல் போகுது. அங்கே எப்போவாது நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கேக்க, எனது பேர் கண்ணன், நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறேன்னு ஒரு இருந்திருக்கா? இல்லையண்டா எனது பேர் கண்ணன், நான் ஒரு பணக்காரன், ஓ நான் ஒரு பணம் இல்லாத நான், ஓ படித்த நான், கஷ்டப்பட்ட நான், புவர் ரிச், நான் நித்திர கொள்றேன்னு இருந்திருக்கோ? இல்லை. அப்போ அதான் சொல்கிறேன், எப்போ அந்த பர்சன், அந்த ஒரு ஆள், அந்த உங்களுக்குள்ள முத்தி இல்லை, அந்த ஆள் எப்போ இல்லாமல் போகுதோ, நீங்கள் அந்த ஆளுன்றது ஒரு மாயை என்று நிற்கிறீங்க என்றதை உங்களோட அனுபவ ரீதியாக வரைக்குள்ள உங்களுக்கு முத்தி தானாக வரும். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க எப்போவாவது நான் முத்தியை தேடணும், முத்தி கிடைக்கணும், நான் முத்தி தேடுறதுக்காக நான் தியானம் செய்யணும், தியானம் செய்ய வேணும், மெடிடேஷன் செய்யணும், இப்படியாவது இருந்திருக்கா? இல்லை. உங்களோட ஆழ்ந்த உறக்கத்தின் அனுபவம் என்ன? அடுத்த நாள் விடியோன்னு சொல்லுவீங்க, நான் நல்ல ஒரு நித்திரை கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் நித்திரை கொள்ளைக்குள்ள நீங்கள் சொல்கிற ஒரு பர்சனோ உங்களோட பிரச்சனைகளோ ஏதாவது அங்கே இருந்திருக்குதா? இல்லை. ஆனால் நீங்கள் இருந்திருக்கிறீங்களா என்ன? அதான் அடுத்த நாள் விடிய சொல்கிறீங்க, ஓ நான் நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் செஞ்சிருக்கிறேன். அப்போ என்ன அர்த்தம்? எண்டைக்கு உங்களோட அந்த, ஏனெண்டா இது ஒரு மனதின் ஆக்டிவிட்டிஸ், உங்களோட மனதின் செயற்பாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு ஆள் தான் அந்த முத்தியை தேடுற. நீங்கள் ஒரு நாள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனோடனே அந்த அந்த ஆள் மறைஞ்சு போயிருக்க உங்களுக்கு அந்த கொஷனே வேற இல்லை. என்ன, நான் முத்தியை பெற வேணுமென்ற அந்த உணர்வே உங்களுக்கு இல்லை. நீங்கள் அந்த ஆழ்ந்த உறக்கத்தில் உங்களுக்கு இருந்தது என்ன ஒரு விஷயம்? நல்ல ஒரு மன அமைதியும் ஓட உறங்கி இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஆல்ரெடி உங்களோட உண்மைத்தன்மை, நீங்கள் ஆல்ரெடியே உங்களோட உண்மைத்தன்மை, நீங்கள் முத்தியான அடைஞ்ச ஒரு பர்சன். அது எப்போ பிரச்சனை வருகுதுண்டா, இந்த மேக கூட்டம் வந்து மேக மேக இந்த வா மேக கூட்டம் வந்து வானத்தை மறைக்கிற மாதிரி ஒன்றால் நீங்கள் நித்திரையில் எழும்பினோன்னா உங்களோட மனம் பெறுது, உங்களோட மைண்ட் வந்து അതിൻ്റെ செயல்முறையில் உருவாக்கப்படுற இந்த ட்ராமாஸுக்களை நீங்கள் உங்களோட உண்மைத்தன்மையை நீங்கள் மறந்த உடனே அப்புறம் என்ன செய்கிறீங்க? முத்தி அடைகிறது மூலமாக என்ன செய்ய வலிக்கிறீங்க? உங்களோட துன்பத்திலேருந்து ஒரு விடுதலை தேடுறீங்க. அந்த விடுதலை என்ன? ஹாப்பி, உங்களோட மகிழ்ச்சியோ இல்லை என்றால் மன நிம்மதியை தேடுறீங்க.
அதை நீங்கள் எப்படியா தேடுறீங்க? அந்த மன நிம்மதியை ஒரு மனதின் செயற்பாடாக தேடுறதுக்கு தான் என்ன ஒரு பேர் முத்தி. ஆனால் உண்மையில நீங்கள் அதை இதண்ட முடியாது. ஏனென்னா நீங்கள் ஆல்ரெடி அதுதான். ஏனென்னா உங்களோட ஆழ்ந்த உறக்கத்தின் அனுபவம் என்ன, அதுதான் முக்கியம். நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த அனுபவம் என்ன? அடுத்த நாள் சொல்லுவீங்களா நல்ல அமைதியான துறக்கம். அப்போ நீங்கள் ஆல்ரெடி அதுதான். அப்போ நீங்கள் இன்றைக்கு நீங்கள் உங்களோட உண்மைத்தன்மையை அறிஞ்சு நீங்கள் ஆல்ரெடியே அந்த எல்லையற்ற விழிப்புணர்ச்சி, நீங்கள் ஆல்ரெடியே உங்களுக்கு முத்தி இருக்குது. நீங்கள் இந்த மனதும் இந்த உடம்பும் என்று நிற்கிறதெல்லாம் முத்திய தேடுறீங்களோன்ற ஒரு நிலையை உங்களோட அனுபவ ரீதியாக நீங்கள் உணரேக்குள்ள உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காயே முத்தி தானாக வாரதை உங்களோட அனுபவத்தில் நீங்கள் உணருவீங்கள்.